ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மை சுற்றி ஆயிரம் பொய்யான உறவுகள் இருப்பதை விட நாம ஒருவர் மட்டுமே தனியா வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் அது ஒரு சிறந்த வாழ்க்கையத்தான் ஏத்துக்கிடணும். ஏன்னா அதாவது நாம உண்மையான மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு, தர்மத்துக்கு கட்டுப்பட்டு, பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து, அவங்க வாக்கிற்கேற்ப நன்மை தர்ம அறநெறி வழி காத்து ஒழுக்கத்தோட நாம வாழ்ந்து வாழ்ந்தும் இன்னைக்கு நம்ம வந்து தனிமையா விடப்பட்டிருக்கோம்னா சோ அதுக்காக நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சோ மரணம் அப்படிங்கிறது இயற்கை நியதி. அது மரணம் வந்து ஒருவேளை அப்பா அம்மா பிரிஞ்சு நம்மளை விட்டு பிரிஞ்சு போறது வேற. ஆனா உயிரோட இருந்தும் நம்மளை ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்மள வந்து வேண்டாம் அப்படின்னு நம்மள உறவை அறுத்து ஒதுக்கி விட்டுருக்காங்கன்னா அதுக்காக நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நாம தப்பு தவறுகள் ஏதாவது செய்திருந்தாதான் நாம ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே அதனாலதானே நம்மள வெறுத்து ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம பயப்படணும். ஆனா அப்படி இல்ல, அவங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டுதான், அவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சாதான் நம்ம அவங்க சொன்ன வாழ்க்கையை தான் நம்ம வாழ்றோம். அதையும் மீறி அவங்க ஏதோ ஒரு கருத்து வேறுபாடால நம்மள ஒதுக்கி விட்டுருக்காங்கன்னா அதுக்காக எல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்க கூடாது. ஏன்னா நமக்குன்னு குழந்தைங்க இருக்காங்க, கடமைகள் இருக்கும். சோ அது அவங்களுக்குள்ள கடமைகளை நிறைவேற்றி நம்ம குழந்தைங்களை நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து வாழ்றதுதான் ரொம்பவே சிறந்தது. அது மட்டும் இல்ல, நம்ம ஒன்னே ஒண்ணு யோசிக்கணும். வாழ்க்கையோட நியதி என்னன்னா, நம்ம பிறக்கும் போது தனிமையா தான் வந்தோம், இனி மரணத்தை ஒண்ணு அடையும் போதும் தனிமையா தான் போக போறோம், யாரும் கூட வர போறதில்ல. சோ அதை ஒண்ணு மனசுல வச்சுட்டு இந்த உலகத்துல நமக்கு துணை நாம மட்டும்தான்.
படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு?